ஆப்பிரிக்க கண்டத்தின் தென்கிழக்கு கடலோர தீவுகளில் ஒன்று mauritius. முதலில் அரேபிய கடலோடிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு தீனா அரோபி என அழைக்கப்பட்ட இத்தீவில் 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் போர்த்துகீசர் காலடி வைத்தபோது சேர் என அழைக்கப்பட்டது. 17ஆம் நூற்றாண்டில் இத்தீவினை தமது அதிகாரத்துக்குட்படுத்தி குடியேற்றம் செய்த டச்சுக்காரர் தங்கள் தலைவன் பெயரை இத்தீவுக்கு சூட்டிய போது இத்தீவு mauritius ஆனது. 17ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மொரிசியஸை பிரெஞ்சு தேசம் கைப்பற்றிக் கொண்டபோது தீவில் கரும்பு உற்பத்தியும் பொருளாதாரமும் சிறப்புற்றது. இத்தீவின் பூர்வீக டோடோ பறவை இனம் இங்கு குடியேறிய மனிதர்களால் அழிந்து போனது பெருந்துயரம். 17ஆம் நூற்றாண்டில் பிரித்தானியரின் ஆளுகைக்கு உட்பட்ட இத்தீவு 1968ஆம் ஆண்டு சுதந்திர நாடாக உருவாகியது. இங்கே Creole, French, Hindi, Urdu, Tamil, Mandarin, Telugu என பல்மொழி பேசும் மக்களுடன் 30,000க்கும் மேற்பட்ட தமிழர்கள் வாழ்கின்றார்கள். தமிழ் மொழிக்கு சிறப்பளிக்கும் இத்தீவு 1992 March 12 குடியரசானது. இன்று மொரிசியஸின் தேசிய நாள்.
4tamilmedia.com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.